ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஆகஸ்ட் 30, 2025. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம் 46 நன்னெறி கோட்பாடுகளில் இருந்து. 10. சத்தியமே அனைத்தையும் காக்கும் கடவுளாகும். சத்தியத்தை விட ஆற்றல் மிக்க பாதுகாவலன் வேறெதுவும் இல்லை. 11. சத்தியத்தின் திருவுருவமான இறைவன் சத்தியமான பேச்சும் பிரேமை நிறைந்த இதயமும் கொண்டவர்களுக்கு தனது தரிசனத்தை அளிக்கிறான். 12. அனைத்து உயிரினங்களிடம் குறையாத கனிவும் மேலும் தியாக உணர்வையும் கொண்டிருங்கள். 13. உங்களுக்கு புலனடக்கமும் நிலை குலையாத குணநலனும் பற்றின்மையும் இருக்க வேண்டும். 14. நாக்கு செய்யக்கூடிய 4 பாவங்களுக்கு எதிராக எப்போதும் எச்சரிக்கையாக இருங்கள். அதாவது 1. பொய் பேசுவது, 2. பிறரை பற்றி அவதூறாக பேசுவது, 3. புறங்கூறுவது, 4. அளவுக்கு மீறி பேசுவது. இந்த மனப்பாங்குகளை கட்டுப்படுத்த முயல்வது சாலச் சிறந்தது. 15. உடல் செய்யும் 5 பாவங்களை தவிர்க்க முயற்சி செய்யுங்கள். கொல்லுதல், விபச்சாரம், களவு, மது அருந்துதல், புலால் உண்ணுதல். உன்னதமான வாழ்க்கை வாழ எவ்வளவு தூரம் இவற்றை விலக்கி வைக்கிறோமோ அவ்வளவு மேலான உதவியாக இருக்கும். சந்தேக நிவாரணி அத்தியாயம் 7. நாக்கை பயன்படுத்துவதில் நீங்கள் எப்போதும் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். ஏனெனில் அது மோட்சத்திற்கோ அல்லது பந்தத்திற்கோ வழிவகுக்க கூடும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்ய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.